வாழ வேண்டிய வயதில் வசதி இருக்காது, வசதி வரும்பொழுது வயது இருக்காது. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை தேடலில் தொலைக்கக்கூடாத மிகப்பெரிய புதையல் மன அமைதி. அடுத்தவரை ஈர்ப்பதற்காகவும் அடுத்தவரின் எண்ணங்களுக்காகவுமே இங்கு பலரின் வாழ்க்கை நகருகிறது. பழி சொல்ல தெரிந்த எவரும் உனக்கு வழி சொல்ல வரப்போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கியே பாதி வாழ்க்கை கடந்தாயிற்று. இன்னும் மீதி வாழ்க்கை தானே, அதுவும் என்ன புதிதாய் தரப்போகிறது? வாழ்ந்துதான் பார்ப்போமே. உன்னுடைய கனவு பெரிதாக இருக்கும் பொழுது உன் உழைப்பு கனவை விட பெரிதாக இருக்க வேண்டும். தாயின் ஒவ்வொரு அடக்குமுறையும் பின்னாளில் சுதந்திரத்தை பறிப்பதற்கல்ல, வாழ்க்கையை போதிக்கவே. பிறர் கால் பதித்த தடத்தில் சென்றாலும் அதில் உன் கால் தடத்தை பதித்து உன்னிடத்தை பிடிக்க மறவாதே. சவால்களை எதிர்கொள். நாளை என்ன நடக்கும் என்று நினைத்தால் இன்று உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. நடப்பவை எல்லாமே நன்மையாக நினைத்து வாழ்வதே அழகானது. கண்ணாடியின் மீதான அழுக்கு நம் முகத்திற்கு சொந்தமானது. அதுபோல மற்றவர்களின் வீண் விமர்சனம் நம்மை பாதிக்கக்கூடாது. எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பாருங்கள், விழவே மாட்டீர்கள்.